நட்பவி யோகி ராம் குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும் இல்லாமை என்பது எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாக நிறைய விஷயங்களை மலர் மருந்துகள் நம்பர்ஸு சுவிட்ச்வேர்ட்ஸு ஏஞ்சல் இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறேன் இதில் வந்து நீங்கள் ஒரு குறிப்பாக நான் மலர் மருந்தும் எடுத்துக்கிறோமா நம்பர்ஸும் எழுதுகிறேன் ஆனால் வந்து எனக்கு வந்து என்னோடய தடைகள் அப்படிங்கிறது எனக்கு இருந்துகிட்டே இருக்குது நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன பரிகாரம் உங்கள் ஊரில் ஜிஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும் அங்கே வந்து அது வந்து வரின்னு சொல்லுவாங்க பின்னாறைன்னு சொல்லுவாங்க ஏன்னா யார் வருவாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு ஜிஹெச்சுக்கு ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க ரொம்ப ஏழைகள் தான் அங்கே வருவாங்க அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் திடீர்னு இறந்துருவாங்க அவங்களுக்கு அங்கே வந்து வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வச்சு கூட கொண்டு போக முடியாத சூழ்நிலை இருக்கும் அவங்களோட அந்த இறுதி சடங்குகளுக்கு செலவு பண்ண கூட அவங்க முடியாது இருப்பாங்க அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு பொருளாதாரத்தை உதவி செய்யணும் நீங்கள் வந்து இது வந்து நான் வந்து இந்த இந்த மாதம் வந்து நான் வந்து நிறைய பேருக்கு சொன்னேன் இதை சொல்லணும்னு தோணுச்சு பார்க்குறவங்களுக்குலாம் சொன்னேன் நிறைய புலம்புவாங்க என்னோடய கிளைண்ட்ஸ் எனக்கு அது நடக்கலை இது நடக்கலை இப்படி அப்படின்னு புலம்பலாக இருந்தது இதை யோசித்து எதை ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்ன சொன்னவங்க எல்லாருமே செஞ்சிட்டு அதை பண்ண பிறகு அவங்களோட மனநிலையில நிறைய மாற்றம் ஏன்னா அந்த மாதிரி மார்ச் வரைக்கு போய் ஒரு பாடியை பார்க்கும் பொழுதும் அங்க வந்து மக்கள் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அந்த இடத்துல வந்து அவங்க பணம் இல்லாத எப்படிலாம் வறுமையில இருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு வந்து நம்மளாம் ரொம்ப நல்லாதான்ப்பா இருக்கும் அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது போது அப்படிங்கிற ஒரு மனநிலையும் வந்துருச்சு இன்னும் ஒரு ரெண்டு பேர் சொன்னாங்க அந்த கதை வந்து எனக்கே ஒரு மிராக்கல இருந்துச்சு நானே அந்த விஷயத்த கற்றுக்கிட்டேன்னு இந்த இடத்துல சொல்லலாம் அதாவது ஒரு மனிதன் வந்து இறக்கும் தருவாயில் எப்படி இருக்கும் மனசு எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறோம் அப்படிலாம் இருக்கிறத விட மனசு வந்து வெற்றிடமாக இருக்கும் கெ கிடைக்க வேண்டிய விஷயம் எப்பவுமே நமக்கு கிடைக்கும் நம்மளோட முயற்சி நம்மளோட உழைப்பு போட்டுட்டு நம்ம வந்து பேராசப்படாமல் புறம் பேசாமல் ஒரு தொழில் நடத்துகிறோம் அப்படின்னா மற்றவர்களுக்கு போட்டியாளராக இல்லாமல் யாரும் யாருக்கும் போட்டி கிடையாது அவங்கவுங்க உழைப்பு கேட்டுறது அவங்கவுங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல மனசோட இருக்கிறதும் தானங்களை அதிகமாக கொடுக்கறதும் இந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் ஏன்னா ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில அவங்க மனசு எப்படி இருக்கும் இவ்வளோலாம் நம்ம காலம் இறைவன் நமக்கு இவ்வளோ காலத்தை கொடுத்து நம்ம எதுவுமே செய்யாம இந்த நான் இந்த பிறப்பு எடுத்து வந்தோமே இந்த பிறப்பை விட்டு போறோம் நம்ம ஆத்மா போகுது நம்மளால எது நிறைய காலத்தை நம்ம தவற விட்டுட்டோம்னு சொல்லி சிந்திக்கிறேன் அப்படின்னு சிந்திப்பாங்க அப்படின்னு என்னோட கிளைண்ட்டே ரெண்டு பேர் சொன்னாங்க இப்படிலாம் நினைப்பாங்கம்மா அப்ப நாம்பெல்லாம் நல்லா இருக்கோம் நம்ம பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்தாங்க தொடர்ந்து இப்ப வந்து அவங்களால அவங்களுக்கு ஒரு மண் வருமானம் பத்தாயிரம் ரூபாய் வந்துச்சு அப்படின்னா ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து வைக்கிறாங்க அப்போ ஒரு குறிப்பிட்ட தொகை செய்ய சேரும் பொழுது அந்த மார்ச் வரைக்கும் அந்த பிண அறைக்கு போயிட்டு அங்க பணம் கொடுக்க முடியாத செலவு பண்ண முடியாம அழுகையோட கண்ணீர் கம்பள கம்பளமாக இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்கிறத ஒரு வழக்கமாக வச்சுட்டாங்க இது வந்து ஒரு நிறைய மாற்றத்தை ஒரு ஒரு குடும்பத்திலேயும் கொடுக்குது அந்த இடத்துக்கு போகும்போதே நம்ம மனசே மாறிடுது ஏன்னா இப்போ காசிக்கு போறாங்க அப்படின்னா பிணம் எரியுதுன்னா அதை பார்க்கணும்னு சொல்றோம் இல்லைங்களா அதை பார்க்கும்போது நம்மளோட கர்மா கிளென்சிங் ஆகுது பேலன்ஸ் ஆகுதுன்னு சொல்லணுமா அது போலவே எல்லாரும் காசிக்கு போயிட்டு இருக்கக்கூடாது எல்லாரும் இந்த பரிகாரத்தை எல்லாம் பண்ண முடியாது இது பரிகாரம்னு நினைக்காதீங்க நம்மளோட சக மனிதர்கள் நம்மளோட வாழக்கூடியவங்க எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு இந்த இறுதி சடங்கை கூட செலவு செலவு பண்ண முடியாத சூழ்நிலையில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் போய் பார்க்குறதும் அவங்களுக்கு உதவி பண்ணுறதும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மிராக்கலை கொடுக்கும் அற்புதமாக வேலை பார்க்குது இந்த பரிகாரம் செய்ங்க நிச்சயமாக நல்லா இருப்பீங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி